இது அவங்க இறந்து கிடக்கிற ஃபோட்டோ. இது அவங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். இது அவங்க ரெண்டு பேரும் செத்துட்டாங்கன்றதுக்கு டாக்டர் கொடுத்துருக்க டெத் சர்டிஃபிகேட். செத்து போன விக்ரம் வேதாக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம்? சுமதி, எஸ்ஐ சத்யபிரகாஷ், அப்புறம் மந்திரி சிவசுபாஷ், இந்த மூணு பேரையும் எதுக்காக கொலை பண்ணீங்க?
நாங்க ஏன் சார் கொல்ல போறோம்? டாக்டரை கண்ணுக்கு தெரிகிற கடவுள்னு சொல்லுவாங்க. அதோட அர்த்தம் ஒரு டாக்டர் தன்னை நம்பி வந்து அவரோட உயிரை காப்பாற்றுவாரே தவிர ஒரு உயிரை இழைக்க மாட்டார் சார். சார், நாங்கள் ரெண்டு பேரும் டாக்டர்ஸ். நாங்கள் அந்த கொலையெல்லாம் பண்ணல சார். எங்களுக்கும் அந்த நடந்த கொலை எதுக்கும் சம்மந்தம் இல்லை
இதை என்ன நம்ப சொல்றீங்களா? போய் சொல்லி தப்பிச்சிடலான்னு பார்க்குறீங்களா?
சார். நாங்கள் ஏன் சார் பொய் சொல்ல போகிறோம் சார்? நாங்கள் உண்மையதான் சார் சொல்கிறோம். எங்களுக்கும் அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கிறதால அந்த விக்ரம் வேதாக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு சம்மந்தம் இருந்தே ஆகணும். நீங்கள் ரெண்டு பேரும் யாரு? அந்த மூணு பேரையும் எதுக்காக கொலை பண்ணீங்க?
சொல்லிடுறேன் சார்.
ம்.
சார், அன்னைக்கு ராத்திரி நான் கார் எடுத்துக்கிட்டு வெளியில கிளம்புனேன். காரை நிறுத்திட்டு யூரின் பாஸ் பண்ணலான்னு வெளியில இறங்கினேன்.
எங்களை விட்டுருங்க, விட்டுருங்க ப்ளீஸ்.
ரேகா, அங்க துப்பாக்கி சத்தம் கேக்குது, யாரோ அழுகிற சத்தம் கேக்குது.
விக்ரம்,
வா போய் பார்க்கலாம்.
ஓகே ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க ப்ளீஸ்.
ஐயோ, யார் நீங்க?
என்னாச்சு உங்களுக்கு?
உங்களுக்கு என்ன ஆச்சு?
சொல்லுங்க.
வாங்க முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாம்.
வேணாம், கொண்டு போனாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு தோணுச்சுன்னா இந்த மொபைல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ கிளிப் இருக்கா. இதை தேடி வந்தவங்களே எங்களை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ கிளிப் நீங்க போலீஸ்காரங்களுக்கும் மீடியாக்காரங்களுக்கும் அனுப்பி இந்த வீடியோல இருக்கவங்களுக்கு நியாயத்தை வாங்கி கொடுங்க. சுமதின்ற ஒரு பொண்ணோட கான்டாக்ட் நம்பர் இதுல இருக்க. அவதான்.
அவதான். இவங்க யாருன்னு நமக்கு தெரியல. அப்பாவுக்காக இவங்க அவங்களோட உயிரை கொடுத்துருக்காங்க. இவங்க சாவுக்கு காரணமானவங்கள நான் சும்மா விட மாட்டேன். அவங்க எல்லாருக்குமே நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன். அப்பாவோட ஆத்மாவை நான் சாந்தி அடைய வைப்பேன்.
ஆமா ஆனந்த், அந்த குற்றவாளிங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். நானும் இதுக்கு உனக்கு துணையா இருக்கேன் ஆனந்த்.
சுமதிக்கு ஃபோன் பண்ணி அவளை மீட் பண்ண வர சொல்லலாம். அவளை நம்ம மீட் பண்ணோம்னா கண்டிப்பா நமக்கு ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும்.
ஆ, ஆமா ஆனந்த், அவளுக்கு சீக்கிரம் கால் பண்ணுங்க. ஹலோ.
சுமதி இந்த இடத்தோட லொக்கேஷன் தான் ஷேர் பண்ணியிருக்கா. இந்த வண்டி கூட அவளோட தான் நான் நினைக்கிறேன். உள்ள யாரோ கத்திட்டு இருக்காங்க, என்னாச்சுன்னு தெரியல. வா போய் பார்க்கலாம், வா சீக்கிரம் வா. சுமதி. சார், நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தோம். சார் இல்லை வெளியில் போயிருக்காரு, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வெளியில் காரில் உட்காந்துக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வெளியே வந்து இன்ஸ்பெக்டர் சத்யபிரகாஷ் கிட்ட எங்கள் அப்பாவோட கொலையை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாவோட கொலைக்கும் இன்ஸ்பெக்டர் சத்யபிரகாஷ்க்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு எனக்கு தெரிய வந்தது. அதுக்கு மேலே நாங்கள் அங்கே இருந்தோம்னா எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம ரெண்டு பேரையுமே அவங்க ஸ்டேஷனில் பார்த்துட்டாங்க. கண்டிப்பாக அவங்களால நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்.
இப்போ என்ன பண்றது ஆனந்த்?
குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. செத்து போன அவங்க ரெண்டு பேர் மாதிரி நம்ம மாஸ்க்கு போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை டிவி சேனல்கிட்ட போய் கொடுத்துடலாம். டிவியில் அந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறமா வீடியோ கிளிப் அங்கே யார் கொடுத்ததுன்னு கண்டிப்பாக என்கொயரி பண்ணுறதுக்கு யாராவது வருவாங்க. நாம் அந்த டிவி சேனலில் நம்மளோட டபுள் எயிட் செவன் ஒன் நம்பரை கொடுத்துடலாம். நம்ம ரெண்டு பேரையும் அவங்க அங்கே பார்த்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக ஷாக் ஆவாங்க. அந்த குற்றவாளிங்க நம்ம யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க. நம்மளை டார்கெட் பண்ண பார்ப்பாங்க. நம்ம மேலே யார் டார்கெட் பண்ணுறாங்களோ அவங்க தான் உண்மையான குற்றவாளிங்க. அவங்கள நம்ம அப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை நாங்கள் டிவி சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டோம். அந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறமா நாங்கள் அந்த மொபைலை ஆன் பண்ணோம். எஸ்ஐ சத்யபிரகாஷ் சார் உங்களை மீட் பண்ணணும்னு நிறைய தடவை மெசேஜ் பண்ணியிருந்தார். அவர் கால் கூட பண்ணியிருந்தார். நாங்கள் நினச்ச மாதிரியே எஸ்ஐ சத்யபிரகாஷ் சாருக்கும் இந்த கொலைக்கும் சம்மந்தம் இருக்குன்னு தெரிய வந்தது. நாங்கள் அவருக்கு ஃபோன் பண்ணி உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் ஒரு இடத்துக்கு அவரை வர சொல்லியிருந்தோம். அந்த இடத்துக்கு போய் நாங்கள் பார்த்தப்போ எஸ்ஐ சத்யபிரகாஷை யாரோ கொலை பண்ணியிருந்தாங்க. கீழே கிடந்த அவரோட மொபைலுக்கு ஒரு கால் வந்துச்சு. அந்த மொபைலை நான் எடுத்து யார் கால் பண்ணுறாங்கன்னு பார்த்தேன். அதில் மினிஸ்டர் கேஎஸ்பின்னு போட்டிருந்தது. மினிஸ்டர் எதுக்காக இவருக்கு கால் பண்ணுறான்ற க்யூரியாசிட்டியில் நான் அந்த கால் அட்டன் பண்ணேன்.
அவங்கள கொன்னுட்டியா? அவங்க எந்த காரணத்தை கொண்டு அங்கிருந்து உயிரோட போக கூடாது. என்னோட அரசியல் வாழ்க்கை முடியறதுக்கு காரணமான அந்த ரெண்டு பேரும் அங்கேயே சாகணும். அவங்கள சாகடிச்சிரு சீக்கிரம்.
எனக்கு அப்போ தான் ஒரு உண்மை புரிஞ்சுது. எங்கள் அப்பாவோட சாவுக்கு அந்த மினிஸ்டர் தான் மூல காரணம்னு. அவனோட மொபைலை அங்கேயே தூக்கி போட்டு நாங்கள் ஓடி வந்துட்டோம். மினிஸ்டர் கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அவரை தேடி வந்தோம். ஃபோனில் ஏதோ ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டே அவள் பின்னாடியே போனார். இதுதான் சரியான சமயம்னு நாங்கள் அவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போனோம். அங்கே யாரோ கத்துற சத்தம் எங்களுக்கு கேட்டது. நாங்கள் அங்கே போய் பார்த்தப்போ அவரையும் யாரோ கொலை பண்ணியிருந்தாங்க. இதுதான் சார் நடந்தது. நடந்த கொலைகளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை சார். நாங்கள் இந்த கொலையெல்லாம் பண்ணல சார்.
ஆ ஆமா சார்.
கதையெல்லாம் நல்லா தான் சொல்கிறீங்க. இதே கதையை சினிமா ப்ரொடியூசர்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா படமாவது எடுத்துருக்கலாம். சேர்ல உட்காந்துட்டு கதை கேட்கறதுக்கு நான் ஒன்றும் சினிமா ப்ரொடியூசர் இல்லை. போலீஸ்.
ம் சரி, உங்கள் கதையை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி சொல்கிறேன். இதுக்கு நான் தான் டைரக்டர், நீ தான் ஹீரோ. விக்ரம் வேதா உங்ககிட்ட வீடியோ கிளிப்ஸை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்கள் அப்பா கொலை செய்யப்பட்ட விஷயம் உனக்கு தெரிய வருது. அவங்க ரெண்டு பேரும் செத்ததுக்கு அப்புறம் அவங்கள மாதிரியே இருக்கணும்னு முகமுடி செஞ்சு போட்டுக்கிட்டு கொலைகாரங்களை எல்லாரையும் கொலை பண்ணணும்னு டிசைட் பண்ணியிருக்கீங்க. அன்னைக்கு ராத்திரி சுமதிக்கு ஃபோன் பண்ணி மீட் பண்ண வர சொல்லியிருக்கீங்க. அவளும் உங்களை மீட் பண்ணுறதுக்கு தோட்டத்து வீட்டுக்கு வந்திருக்கா. அங்கே நீங்கள் அவளை கொலை பண்ணியிருக்கீங்க. நீங்கள் அவளுக்கு கால் பண்ணி பேசினதுக்கான சாட்சி இந்த கால் லிஸ்ட்ல இருக்கு. அவளை கொலை பண்ணிட்டு எப்படியாவது தப்பிச்சு போயிடணும்னு ஒரு புது கதையை ஜோடிச்சு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரீங்க. உங்கள் அப்பாவோட கொலையில் எஸ்ஐ சத்யபிரகாஷ்க்கும் சம்மந்தம் இருக்கும்னு உனக்கு ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. அவனை எப்படியாவது மீட் பண்ணணும்னு சொல்லி அவனை சோடா ஃபேக்டரிக்கு வர வச்சு அவனை நீங்கள் சித்திரவதை பண்ணி மிச்சம் இருக்க கொலைகாரங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் அவனையும் கொன்னுட்டீங்க. நீ அங்கே அன்னைக்கு இருந்ததுக்கான சாட்சி, எஸ்ஐ மொபைலில் உன் ஃபிங்கர் பிரிண்ட் இருந்ததுக்கான லேப் ரிப்போர்ட், உங்கள் அப்பாவோட கொலையில் மந்திரி சிவசுபாஷும் இருக்கிறாருன்னு தெரிஞ்சு கெஸ்ட் ஹவுஸில் மந்திரி தனியாக இருக்க விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கிட்டு அவரை எப்படியோ சாமர்த்தியமாக வெளியே வர வச்சு கடைசியில் அவரையும் கொன்னுட்டீங்க. இதுக்கு சாட்சி நீ அவருக்கு கால் பண்ண கால் லாக் டீடைல்ஸ். அதே மாதிரி நீ அந்த ஸ்பாட்டில் தான் இருந்தேங்கிறதுக்கு ஏர்டெல் டவர்லேருந்து கிடைச்ச டவர் கன்ஃபர்மேஷன் லெட்டர்.
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறதெல்லாமே உண்மைதான் சார். ஆனால் அந்த கொலையெல்லாம் நாங்கள் பண்ணல.
ஏய், இவ்வளவு சாட்சி இருந்தும் திரும்ப கொலை பண்ணலன்னு சொல்ற? இருக்கிற சாட்சியை போதும்டா எனக்கு. வாழ்க்கை ஃபுல்லாக அவனை உள்ள வைக்க. யோ, அவங்க மொபைலை சீஸ் பண்ணி அவங்களை தூக்கி முதல்ல உள்ள போடு.
Okay sir.
Sir, இவன் பேர் போடி நாகப்பன். சென்னையில் இவன் மோஸ்ட் வாண்டட் ரவுடி.
மேட்ச் ஆகுது. நெக்ஸ்ட்.
இவன் பேர் அசோக் சார். சென்னையில் நடக்கிற ரவுடிசத்தில் இவனுக்கும் பாதி பங்கு இருக்குது.
ம் நெக்ஸ்ட்.
இவன் பேர் சண்முகம் சார். சென்னையில் நடக்கிற மொத்த ரவுடிங்களுக்கும் இவன் தான் சார் இன்சார்ஜ் மாதிரி. இறந்து போனார்ல சார் மினிஸ்டர், அவருக்கு இவன் தான் சார் ரைட் ஹேண்ட் மாதிரி. இவன் தான் சார் மெயின்.
எஸ், இவன் தான் இவன் தான் அந்த முதியோர் இல்லத்தில் கொலை பண்ணது. பாருங்க, பாடியும் முகமும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. எஸ், இதை உடனே பிரிண்ட் அவுட் எடுத்து கண்ட்ரோல் ரூமுக்கு அனுப்புங்க.
Yes sir.
எஸ், இவன் தான் அந்த முதியோர் இல்லத்துல கொலை பண்ணது. இவன் தான். கண்டுபிடிச்சிட்டீங்க. அந்த கொலையெல்லாம் போனது அவன் தானே கண்டுபிடிச்சிட்டீங்க. உங்க கடமை உணர்ச்சியை பார்க்கும்போது அப்படியே சல்யூட் அடிக்கணும்னு தோணுதா?
யார் நீ?
உங்களுக்கு ஒரு பேட் நியூஸ். இன்னும் பத்து நிமிஷத்துல நான் அவனை கொன்னுடுவேன். அவனை எப்படி கொல்ல போறேன்ற ஒரு வீடியோ கிளிப்பை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். எந்த இடத்துல கொல்ல போறேன்ற லொகேஷன் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். காப்பாற்ற முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா வந்து காப்பாத்துங்க.
ஏய் நீ ஹலோ ஹலோ ஹலோ.
என்னடா சரக்கு முன்னாடி மாதிரி கிக்கே இல்லை.
இப்போ வர சரக்குலாம் அப்படி தானே.
அப்படியா? ஹலோ,
நான் ஏசிபி பரத் பேசுறேன். நீ எந்த இடத்துல இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன் உயிருக்கு ஆபத்து இருக்கு. முதல்ல அங்கிருந்து கிளம்பு.
ஏசிபி பரத், நீ என்ன பயமுறுத்துறியா? எங்க அம்மா நான் இதுக்கும் பயப்படக்கூடாதுன்னு தான் எனக்கு சண்முகம்னு பேர் வச்சிருக்காங்க. எனக்கு பயப்பட தெரியாது, பயமுறுத்த மட்டும்தான் தெரியும்.
நீ இப்போ அந்த தோட்டத்து வீட்டில் இருக்க. உன் பக்கத்துல மூணு பேர் நின்றுட்டு இருக்காங்க. உன்னோட இடது பக்கம் ரெண்டு பேர் உட்காந்து கேரம் ஆடிட்டு இருக்காங்க. உன் எதிரில் ஒருத்தன் பிளாக் டி ஷர்ட்டும் பிளாக் கேப்பும் போட்டிருக்கான்.
என்ன ஏசிபி, இந்த போலீஸ் வேலையை விட்டுட்டு இந்த ஜோசியக்கார மாதிரி எதிர்காலத்தை சொல்ல எப்போ ஆரம்பிச்ச?
சுமதி, எஸ்ஐ, மந்திரி, இந்த மூணு பேரையும் கொலை பண்ணது ஒரே ஆள் தான்.
ஆ
டபுள் எயிட் செவன் ஒன் நம்பர்லேருந்து கால் பண்ணி அவங்க எல்லாரையும் கொலை பண்ணியிருக்கான். அதே நம்பர்லேருந்து எனக்கும் கால் வந்துச்சு. அவங்களோட நெக்ஸ்ட் டார்கெட் நீ தான். இங்கே பாரு, அந்த நம்பர்லேருந்து கால் வந்தா ரிசீவ் பண்ணாத. முதல்ல அங்கேருந்து கிளம்பு.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரியே அந்த டபுள் எயிட் செவன் ஒன்ல இருந்து எனக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்கு.
இங்கே பாரு, அந்த காலை ரிசீவ் பண்ணாத. நான் சொல்றதை கேளு.
எப்படியோ நீங்க வந்துகிட்டு இருக்கீங்க, வாங்க, நீங்களே வந்து பாருங்க. சாக போறது நான் இல்லை, அவன்தான். வந்து அவன் பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ண எடுத்துட்டு போ.
ஏய், ஹலோ ஹலோ.
யார் ராணி?
காப்பாத்துறதுக்கு கடவுள்னு ஒருத்தர் இருந்தா, கொல்றதுக்கு யமன்னு ஒருத்தர் இருப்பான்டா. நான் உன்னை பொறுத்த வரைக்கும் யமன். அந்த மூணு பேரையும் கொன்னது நான் தான். நாலாவதா ஒன்ன கொல்ல போறேன்.
என்ன கொன்னுருவியா? என்ன கொன்னுருவியா? என்ன?
பல கோடி மக்கள் பக்தியோட வணங்குற தெய்வத்து மேல சத்தியமா சொல்றேன், உன் சாவு என் கையில தான்.
டேய், முடிஞ்ச என் கண்ணு முன்னால வாடா. ஆம்பளை நானா இல்ல நீயான்னு டிசைட் பண்ணிக்கலாம்டா.
நீ இருக்க இடத்துக்கு பக்கத்துல இருக்க சுடுகாட்டுல உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா வந்து என்ன தொட்டு பாடுறா. அப்ப நான் யாருன்னு உனக்கு தெரியும். வா.
வர்றேன், வந்து உன்னை வச்சுக்கிறேன்டா. அவன் இன்னைக்கு உயிரோட போக கூடாது. வாங்கடா.
ஏய் வாங்கடா, இன்னைக்கு அவங்கள சும்மா விடக்கூடாது.
ஏய் வாங்கடா.
சீக்கிரம் வாங்க வாங்க
Come in control room. எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருங்க.
ஓகே சார், சரிங்க சார்.
கேட்கல.
சார் ரயில்வே சிக்னல்ட்ட இருக்காங்க sir.
எந்த railway signal?
Sir I T C Pettai railway கேட்டுக்கிட்ட அவங்க கார் நிற்குது சார்.
ட்ராக் பண்ணிட்டே இருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
Okay sir.
ஏய், கொஞ்சம் வேகமா போடா.
சரிங்க.
கீப் லெஃப்ட், லெஃப்டில் போங்க.
சுடுகாட்டு பக்கமா போயிட்டு இருக்காங்க சார்.
எந்த இடம்?
Vyasarpadi main road sir.
ஏய், ரைட்ல போடா.
அண்ணா அங்கே உட்காந்துருக்கானே அவனா இருப்பானா?
டேய்
சீக்கிரம் வாங்கண்ணா.
ஏய் வாங்கடா.
சீக்கிரம் வாங்கடா, சீக்கிரம்
சீக்கிரம் சீக்கிரம் இன்னைக்கு அவன் மாட்டினான்னு வை.
வாங்க, சீக்கிரம் வாங்க.
வாங்கடா, வேகமா வாங்கடா.
இவ்வளவு தூரம் ஓடுவிய ஓடுறா டேய். இந்த சுத்து வட்டார ஃபுல்லா என் கோட்டடா. சரியான இடத்துல தான் வந்து சிக்கிருக்க.
சுத்தி இருக்க இடம் வேணா உன்னோட கோட்டையா இருக்கலாம், ஆனா நின்னுட்டு இருக்கிறது என்னோட கோட்டைடா. இது என் கோட்டை. ரெண்டு அப்பாவிங்களை அநியாயமா என்ன பண்ண ஞாபகம் இருக்கா? நல்லா யோசிச்சு பாரு.
டேய், யார் ராணி?
நான் யாருன்னு பாக்கறதுக்கு உனக்கு ஆர்வம் அதிகமா இருக்குல்ல? நான் யாருன்னு பாக்கறதுக்கு தைரியம் இருக்கா? பாக்குறியா? பாக்குறியா? பாரு. நீ எந்த இடத்துல நின்னுட்டு இருக்கன்னு வலது பக்கம் திரும்பி கொஞ்சம் பாரு.
தீராது பாவ கர்ம நிம்மதி இனி வராது. காம குரோத லோகம் எல்லை மீறி போனால் மரணம்தான் ரணபூமி.
அண்ணா, அண்ணா, என்னை விட்டு நான் வேணாம், எனக்கு எதுவும் தெரியாதா? ஐயோ, ஐயோ, வேணாம், என்ன ஒண்ணு பண்ணிடாத. வேணாம், வேணாம், வேணாம்.
காத்திடும் பிரம்மராட்சம் துணை நிற்கும் சுக்கராட்சி பண்ணிய பாவ கர்ம உன்னையே கைவிடும். காம குரோத லோகமே உன்னை எடுக்கும் சாபமே.
இல்ல, நான் நான் தப்பு பண்ணிட்டேன். என்ன ஒண்ணு பண்ணிடாத. நான் தப்பு பண்ணிட்டேன். என்ன ஒண்ணு பண்ணிடாத. என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
பாவ மன்னிப்பு கேட்டு மன்னிக்கிறதுக்கு இது ஒண்ணும் சர்ச்சும் கிடையாது.
செஞ்ச தப்ப மன்னிச்சிட்டோம் பொழைச்சு போன்னு சொல்றதுக்கு நாங்க ஒண்ணும் கடவுள் இல்ல. சரியா தப்பான்னு விசாரிச்சு தண்டனை கொடுக்கறதுக்கு இது ஒண்ணும் கோர்ட் இல்ல,
சரியா தப்பான்னு யோசிச்சு தண்டனை கொடுக்கறதுக்கு இது ஒண்ணு கோர்ட் இல்ல, இது போர்க்களம்.
இது போர்க்களம். இங்க யமனே விக்ரம் வேதாதான்.
இங்க யமனே விக்ரம் வேதாதான். ஆரம்பிச்சது நீ, ஆனா முடிக்க போறது நாங்க.
ஆரம்பிச்சது நீ, ஆனா இப்ப முடிக்க போறது நாங்க.
காத்திடும் பிரம்மராட்சம் துணை நிற்கும் சுக்கராட்சம் பண்ணிய பாவ கர்ம உன்னையே கைவிடும். காம குரோத லோகமே உன்னை எடுக்கும் சாபமே.
கமான், கொஞ்சம் ஃபாஸ்டா போங்க.
வேணாம், என்ன விட்டுருங்க. வேணாம்.
அவங்க ரெண்டு பேரும் ரிலீஸ் பண்ணுங்க.
ஏன் சார்?
அவங்க எங்கள் செல்லில் இருக்காங்க. Double eight seven one number இருக்கிற மொபைலை நம்ம சீஸ் பண்ணியிருக்கோம். நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு கொலை பண்ணவன் நம்பர் கூட டபுள் எயிட் செவன் ஒன். ஒரே நம்பரை ரெண்டு பேர் எப்படி யூஸ் பண்ண முடியும்? அவங்க குற்றவாளிங்க இல்லை, அவங்கள ரிலீஸ் பண்ணுங்க.
சரிங்க சார், வாங்க.
Hey stop. Double eight seven one நம்பர்லேருந்து தான் கால் வருது.
எல்லாரும் அவங்கவுங்க கடமையை சரியா செஞ்சிருந்தா எங்களுக்கு நியாயம் கிடைச்சிருக்கும். பண்ணாத தப்புக்கு ரெண்டு அப்பாவிங்க சாவக்கூடாதுன்னு தான் ரெஸ்டாரண்ட்ல இருக்காங்கன்னு நானே உங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன். இவங்க குற்றவாளி இல்லை, இவங்க ரெண்டு பேரும் நிரபராதன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் இவங்கள செல்லுல அடைக்க வச்சு அவங்கள நான் கொலை பண்ணேன்.
சொல்லு, யார் நீ?
விக்ரம் வேதா, இது வெறும் ஆரம்பம் தான்.
விக்ரம் வேதா, இது வெறும் ஆரம்பம் தான்.